ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது, இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை. ஞான ஜோதி கண்ட அரங்கா, ஞானிகளை கலியுகம் எங்கும் உருவாக்க ஞானம் அருளி ஞான சபை படைத்து ஞானயுகம் உருவாக்க வந்த குருராஜா. அரசனே அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கனுள் யானிருந்து வையகத்தை வழிநடத்தி வர வருகவே கலியுக மக்கள் வணங்கி அரங்கன் குடில் நோக்கி நோக்கி வந்து அரங்கா முருகா என நில உலகில் நாம ஜபம் செய்து கொண்டு வரமாக அரங்கன் தருகின்ற வல்லமை மிக்க மகா மந்திர தீட்சை ஏற்று தீட்சை ஏற்று அரங்கன் தரும வழி தொடர்ந்து வந்தால் போதும் இந்த கலியுகத்தில் மாட்சிமைப்பட எல்லோருக்கும் ஞான பலம் மகான்களாகும் வண்ணம் ஆற்றல் கூடி தட்டாது கலியுகத்தை மாற்றுகின்ற தனிப்பெரும் ஞானயுக சக்தி பலம் வாட்டமர அரங்கனால் கிட்டி வையகத்தில் வடிவேலன் என் காட்சி யாவருக்கும் கிட்டும். கிட்டவே அரங்கனை தொடர்ந்து குவலயத்தில் வரும் மக்களுக்கு தட்டாது கலியினில் ஞானவான் என்கின்ற தனிப்பெரும் சக்தி பலம் கூடி கூடி கூடியே உலகோர் அரங்கன் தேடும் குறையில்லா ஞானிகளாக ஆற்றல் கூடி தேடி வரும் அரங்கன் தொடர்பு வழி தெரிவிப்பேன். கலியுகத்தை மாற்றும் தெய்வீக ஞான ஆட்சி காலத்தை காலம் அதை அரங்கன் சக்தி வழி உலகோர் அமைத்து இனிதே உலக மாற்றம் வரமென என் அருளால் அடைவர் வழங்கிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.